வணக்கம் சார்.
வணக்கம். உங்களுக்கு செவி தருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், எடப்பாடி வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராயிட்டாரோ அப்படின்னு தோணுது சார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எடப்பாடி எந்த காலத்திலையும் தலைவராக முடியாது. இனி ஒண்ணு, அறத்திற்கு சக்தி இருக்குமானால், நீதிக்கு வலிமை இருக்குமானால், நியாயம் இந்த நாட்டில் நிற்குமானால் எடப்பாடி ஒரு நாளும் தலைவராக முடியாது. சரியோ தவறோ, கூவத்தூர் கூத்துல அவரை முதலமைச்சராய் முடிசூட்டி பார்த்தவர் சசிகலா. ஒரு முதலமைச்சராக முடிசூட்டி பார்த்தவரை அவர் கைது செய்யப்பட்ட, அவர் கராக்கிரகத்தில் அடைக்கப்பட்டதற்கு பிறகு அவர் மீது அவருக்கு ஒரு பரிவு வந்திருக்க வேண்டுமே தவிர, அவரையே கட்சியை விட்டு நீக்கி அரசியல்ல அவர் அடையாளம் இல்லாமல் போக வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டவன் மட்டுமல்ல, சதி செய்த சண்டாளனுடைய பேர் எடப்பாடி பழனிசாமி. இவர் அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டதாக சொல்லுகிறார்கள், ஆனா இன்னும் வரல. ஆனால் இவ்வளவு பெரிய துரோகம் செய்தவனை காலம் நிச்சயமாக மன்னிக்காது. அவன் தலைவன் ஆக முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாட்டு அரசியலுக்கான எந்த தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு ஜெயலலிதா கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒன்னும் எம்ஜிஆர் கிடையாது. இந்த நாட்டுல ஒரு விவரம், ஒரு திராவிட இயக்க தலைவன், அதாவது அதிமுகவினுடைய தலைவன் சொல்லக் கொள்கிறவருக்கு எந்த விதமான விவரமும் தெரியல. அது ஒண்ணு. ரெண்டாவது, அதிகாரத்தில் திமுக இருக்கிறது கேள்வி கேட்க வேண்டும், அது நியாயமானது. ஆனால் திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரால் ஆபத்தான திட்டங்களுக்கு இந்த நாட்டில் சாணை தீட்டுகிற சண்டாளத்தனத்தை எடப்பாடி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். இதை தாண்டி 2021 பொது தேர்தலில் 9,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி இப்போது நடந்த இடைத்தேர்தலில் 60,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. எடப்பாடிக்கு அரசியல்ல வெற்றி கிடைக்குமா? தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி தான் வெல்லும். ஜெயலலிதா காலத்திலிருந்து தமிழ்நாட்டினுடைய நியதி. ஆனா தமிழ்நாட்டில் 23 இடங்களுக்கு இடைத்தேர்தல் வந்ததற்கு பிறகு அதுல 13 இடங்களை திமுக கைப்பற்றுகிறதுன்னா எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்கா?
சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் எப்பொழுதுமே ரூரல்ல ஏடிஎம்கே ஜெயிக்கும், நகர பகுதிகளில் திமுக ஜெயிக்கும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலவரம். இன்னைக்கு ரூரல்லையாவது நீ ஜெயிச்சியா? இல்ல. அதிமுக என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கட்சிக்கு ஒரு நகர்மன்ற தலைவர் உண்டா? ஒரு பேரூராட்சி தலைவர் உண்டா? எடப்பாடி தலைமை ஏற்றதற்கு பிறகு 8 தேர்தலில் அதிமுக குட்டிச்சுவராகி இருக்கிறது. கட்டி காப்பாற்ற அவரால் முடியல. கட்சியை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமியால் முடியாது. பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையிலிருந்து வெளியே வருகிற பொழுது 24 மணி நேர பயணம், லட்சக்கணக்கான மக்கள் அவங்க சந்திச்சாங்க. அந்த வெளிச்சத்துல குளிர்காயணும்னு சசிகலா நினைச்சாங்களா? இல்லையே. பொது தேர்தல் வருகிற பொழுது சசிகலா என் சார்பில் இந்த வேட்பாளர்கள் இந்த தொகுதியில நிப்பாங்கன்னு அறிவிச்சாங்களா? இல்லையே. அதிமுக ஒன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்ததை தவிர அவர் செய்த குற்றம் என்ன? 3 முறை இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். அவர்தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய சீஃப், தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் தானே எதிர்கட்சி தலைவர் ஆகி இருக்கணும். ஏன் ஆகல? நீ எப்படி எதிர்கட்சி தலைவரான? உன்னுடைய செல்வாக்கில நீ வகுத்த வீகத்துல இந்த இடத்துக்கு வந்தியா? இல்ல. பிஜேபி கட்ட போட்ட பிச்சையில உயிர் வாழுகிறவன் நீ. சசிகலா அதிமுகவுக்கு துரோகம் செய்தாங்களா? உனக்கு துரோகம் செய்தாங்களா? இல்லையே. இன்னும் அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கவலை தான் உங்களுக்கு இருக்கே தவிர உங்களுக்கு வேற நோக்கம் இல்லையே. இந்த கட்சியை ஜெயலலிதாவுக்கு பக்கத்தில் இருந்து 33 ஆண்டு காலம் எல்லா ஜெயலலிதாவினுடைய முக்கியமான நடவடிக்கைகளுக்கு முகமாக இருந்தவர் அவர். இன்னும் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும் என்றால் அதை காப்பாற்றுகிற வல்லமை இன்னும் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. நீ ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு எந்த லட்சணமாவது உங்ககிட்ட இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. எடப்பாடியை பற்றி பாசிட்டிவாக செய்தால் சொல்லணும்னு சொன்னா, அதிமுக என்கிற கட்சியை தனதாக்கிக் கொள்வதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் தற்காலிகமாக, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சீமான் அவங்களோட வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்களோட வளர்ச்சி அதிகமாகிட்டே இருக்குது. அடிப்படையிலேருந்து கட்சியை உருவாக்கி கொண்டு வந்து இப்போ ஒரு தமிழ்நாட்டோட ஒரு மூன்றாவது பெரிய கட்சி அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இருக்குது. 30 லட்சத்துக்கும் அதிகமாட்டு ஓட்டு வாங்கி வச்சுருக்கிறாங்க.
இந்த 30 லட்சம் ஓட்டு வாங்கினார்ல, இனி 5 லட்சம் கூட வாங்க முடியாது. காரி துப்புறாங்க.
ஒரு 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 8 தடவை கருத்தடை மாத்திரை வாங்கி தந்தாருன்னு ஒரு அம்மா வெளிப்படையாக பேசுது. இவன் கட்டிய மனைவியை கூட்டிட்டு காவல் நிலையத்துக்கு வர்றார். கொஞ்சமாவது கூச்சம் இருக்கா? குற்ற உணர்ச்சி இருக்கா? 8 தடவை கருக்கலைப்பு செய்தார்னு ஒரு அம்மா குற்றம் சாட்டுகிற அளவுக்கு நீ நடந்துகிட்டயா? உண்மையா? சரி, மாத்திரை வாங்கி குடித்த மாத்திரைக்கு பேராவது சொன்னியா நாங்களாவது வாங்குவோம்ல, உன் தம்பிகளாவது வாங்குவோம்ல. இப்படி ஒரு கேவலமான அரசியல்வாதியை தமிழ்நாடு இப்ப தாங்க பாக்குது. நீ என்ன தமிழ் தேசியம் பேசுற? நீ தனித்தமிழ்நாடு கேப்பியா? நீ நாஞ்சில் சம்பத்தை கேட்டிருக்கேன். நாங்க பேசாத தமிழ் பேசியமா நீ பேசிட்டு இருக்க? நீ இந்த நாட்டுல கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் ஏதாவது விமர்சனம் பண்ணிருக்கியா நீ? இந்தியாவுடைய பிரச்சனை என்ன சார்? நீ பண மதிப்பிழப்பு நடவடிக்கைன்னு சொல்லி இரவு 8 மணிக்கு நீ அறிவிக்கிற, அது எவ்வளவு பெரிய அநியாயம். அன்னைக்கு சங்கிகள் செய்த வேலையைத்தான் நீ செய்துட்டு இருக்க. இன்னைக்கு நீ ஒரு சங்கி தான், இதுல ஒன்றும் சந்தேகம் யாருக்கும் இல்லை. அவருக்கு பக்கபலமாக இருந்த தம்பி ராஜீவ்காந்தி திமுகவுக்கு வந்துட்டார். அவருக்கு பக்கபலமாக இருந்த கல்யாண சுந்தரம் போய் சேர்ந்துட்டார் அண்ணா திமுகவில். அவருக்கு பக்கபலமாக இன்னைக்கு யாராவது இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நாளை அரசியல்ல சீமான் இந்த நாட்டுல ஒரு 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 அதிர்வை கூட உருவாக்க முடியாது.